ഒന്ന് ബൈ ഇരുന്നൂറ്റി നാല് നെഗറ്റീവ് ഒന്ന് ബൈ മുപ്പത്തിരണ്ട് നെഗറ്റീവ് ഒന്ന് പ്ലസ് ഒന്ന് ഈ ഒന്ന് നമ്മൾ അതുപോലെ എടുക്കുക ഒന്ന് ബൈ ഇരുന്നൂറ്റി നാല്പത്തി മൂന്നിന് നമുക്ക് മൂന്നാം എന്ന് അഞ്ചാം അതായത് മൂന്ന് എന്ന സംഖ്യ അഞ്ച് തവണ കുടിച്ചാൽ മൂന്ന് ഇറ്റു മൂന്ന് ഇറ്റു അങ്ങനെ മൂന്ന് അഞ്ച് തവണ കുടിച്ചാൽ ഇരുന്നൂറ്റി നാൽപ്പത്തി മൂന്ന് കിട്ടും அப்போ நமக்கு நாலு மூணு கதை எழுதி அதி கிருதி எந்த நெகட்டீவ் ஒன்னு அஞ்சு குறைக்கணும் அதுபோல் அப்படின்னு ஒன்று முப்பத்தி நமக்கு ரெண்டு அஞ்சு தான் அது ரெண்டு என்ன அஞ்சு தவணை முடிச்சா ரெண்டு இது ரெண்டு இன்ட்டு ரெண்டு இட்டு ரெண்டு அஞ்சு தவணை முடிச்சால் முப்பத்தெண்டு கிட்டு முப்பத்தெண்டு வரும் ரெண்டாதி எழுதி அதினா கிருதி எந்த அது கிருதி நெகட்டீவ் ஒன்று பை அஞ்சு மட்டு முழு எழுதி அது கிருதி ஒரு ஹாது நெகட்டீவ் ஒன்று நெகிட்டிவ் இப்ப நெகட்டீவ் வரும்போ கிருதி நெகட்டிவ் வரும்போது நெகட்டீவ் வரும் நம்ம எடுத்துட்டு மாற்றிட்டு இது போய்ட்டு எக்ஸ் எம் அது எழுத ஒன்று நெகிட்டிவ் எழுத மூலாதம் ஒன்று ஒன்று இது போயிட்டாங்க అది కృతి ఎంత అంటూ కృత్యం ఎం ఓర్ఘాదం ఎం ఏదం ఎం ఓాంఘాదం ఎంత నీమం ఏం ఈ కృతికూడ కృత్య నీమం అది పోలవి மூணு அஞ்சு நெகட்டிவ் அது மூலம் அது போல டூ பை ரெண்டு அது போல டூ கிருதி குடிக்கி நெகட்டீவ் ஒன்று பை அஞ்சு இது குடும்ப அந்த கிருதி எந்த அது கிருதி நெகட்டிவ்

மூணு நாள் குறைச்ச நெகட்டிவ் ஒன்று ஹாதம் நெகிட்டிவ் ஒன்று இது நம்ம குறக்கான ஒன்னு மூணா நெகிட்டிவ் எந்த மூணு ஒன்றும் அப்படின் மூணு குறைக்கணும் இது எந்த ரெண்டாம் அது கிருதி நெகட்டீவ் அந்த கிருதி நெகட்டிவ் ப்ளஸ் நெகட்டீவ் ஒன்னு நெகிட்டிவ் ஒன்று அதாவது நமக்கு ஒரு கிருத்திய கதை எக்ஸ் நெகட்டிவ் நெகட்டீவ் പ്രാസംഖ്യ എക്സ് കൃതി നെഗറ്റീവ് വന്നാൽ ഇവിടെ പ്രാസംഖ്യ നെഗറ്റീവ് ഒന്ന് കൃതി നെഗറ്റീവ് ഒന്നും അപ്പം എക്സ് പോലെ നെഗറ്റീവ് കൃതി നെഗറ്റീവ് ഗെയിം വന്നു കഴിഞ്ഞാൽ ഒന്ന് കൃത്യം എക്സ് കാസ് നെഗറ്റീവ് ഗെയിം വന്നുകഴിഞ്ഞാൽ നമ്മൾ ഈ നെഗറ്റീവ് പറയാൻ എന്താ പറയുക എക്സ് കാർ അതുപോലെ നെഗറ്റീവ് ഒന്ന് എക്സാസ് നെഗറ്റീവ് ഒന്ന് ഒന്ന് വൈ ഇട്ടിട്ട് ഇത് അതുപോലെ ഇവിടെ നെഗറ്റീവ് നെഗറ്റീവ് மூனா மூணான ரெண்டு ஓதம் நெகட்டீவ் ஒன்று கூட்டணும் ஒன்னா நெகிட்டிவ் ஒன்று நெகிட்டிவ் காரணம் ஏதும் கிருத்திய அது தான் அப்ப நெகிட்டிவ் ஒன்று மாறி வரும் ஒன்று நெகிட்டிவ் ஒன்று போன அப்போ மைனஸ் மைனஸ் ஒன்று ஒன்னு மைனஸ் அல்ல அடைய மைனஸ் அல்ல மைனஸ் ஒன்று மூன்று ரெண்டு குறைச்சா எத்தானே மூன்று ரெண்டு குறைச்சா ஒன்று ஹாதம் நெகட்டீவ் ஒன்று குறக்கணும் மைனஸ் ஒன்று ഇവിടെ കൃതി നെഗറ്റീവാണ് നമ്മൾ കുറച്ച് വെച്ച് ഇത് കൃതി നെഗറ്റീവ് വരുമ്പോ കൃത്യം എന്തുകൊണ്ടുവച്ചാ മതി കൃതി നെഗറ്റീവ് വരുമ്പോൾ ഒന്ന വൈ എഴുതുക റിസൾട്ട് ഇത് കൊടുക്കാൻ എഴുതുക നെഗറ്റീവ് ചിഹ്നം കളയാൻ പറ്റും ഒന്നാം വൈ ഇട്ടും എഴുതുക എന്താണ് ഒന്നും നെഗറ്റീവ് ചിഹ്നം മാത്രം ഒന്നും ഒന്ന് കുറയ്ക്കണം ഒന്ന് ഈ ഒന്ന ഘാതം ഒന്ന് ഒന്നാണ് ഒന്നാം വൈ ഒന്ന് ഒന്നാണ് ഒന്ന് കുറച്ച ഉത്തരം